ஆர்.சி.மேல் நிலைப் பள்ளி, அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மிக அருகில், ஆரோக்கிய நகர், விருதுநகர். இரண்டாயிரமாம் ஆண்டு துவங்கப்பட்ட எமது பள்ளி பல மாணவ மாணவிகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது ஆறு முதல் பனிரெண்டு வகுப்பு வரை ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழிக் கல்விக்கான மாணவர் மாணவியர் சேர்க்கை நடைபெறுகிறது. எமது பள்ளியின் சிறப்பம்சங்கள்: மாணவர்களுக்கு காற்றோட்டமான பள்ளி வளாகம், காலைதோறும் கூட்டு வழிபாடு, அனுபவமும் திறமையும் உள்ள ஆசிரியர்களை கொண்டு ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி, அறிவியல் ஆராய்ச்சிக்கான ஆய்வகம், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், தற்காப்பு கலையான சிலம்பம், மாணவர்களின் புத்துணர்ச்சிக்கு கேரம் போர்டு, செஸ் போன்ற விளையாட்டுகள், தனித்திறனை வளர்ப்பதற்கு கணினி பயிற்சி, musical keyboard classes, art and craft மற்றும் பேப்பர் கட்டிங்ஸ். மாணவர்கள் பள்ளிக்கு பாதுகாப்பாக வந்து செல்ல பேருந்து வசதி, மாணவர்களின் பேச்சு மற்றும் வாசிப்பு திறனில் தனி கவனம். உங்களது குழந்தைகள் இத்தகைய சூழலில் கல்வி பயில விரும்பினால் தொடர்புக்கு.